Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கூட்டம் நடத்துவது குறித்து தவெகவினர் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதிகள் நிறைவேற்றி ஆக வேண்டும், எதெல்லாம் நிறைவேற்ற முடியும் அப்படி நிதி நெருக்கடி இருந்த போதிலும் எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றணும்னு பெரிய அதுக்கு பிரயத்தனம் எடுத்து செய்து வருகிறார். சொல்லாததையும் செய்தோம். அதனால நம்ம வந்து வாக்குறுதியாக சொன்னதில் எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே நம்ம நிறைவேற்றியிருக்கோம். சொல்லாத வாக்கு நல்ல பல திட்டங்கள், மக்கள் நலம் பயக்கும் திட்டங்களை நிறைவேற்றி வருகிறோம். அதனால் நிச்சயமாக மக்கள் ஆதரவோடு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆட்சி ஆட்சி பொறுப்பேற்கும். கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு கட்டுப்பாடு இல்லை அவங்களுக்கு மத்தியில், ஒரு கண்ணியத்தோட இல்லை. இப்போ ஒரு சின்ன ஒரு தகவல், அதில் ஒரு நெருக்கடி நெரிசல் வந்துட்டுனா என்ன ஆகும், எத்தனை உயிர் போகும். ஒரு வரையறையோடு நடத்தணும். அது இன்னும் அவங்க இன்னும் கற்றுக்கல, விரைவில் கற்றுக்கொள்வார்கள்.
இல்லை மேடம், நயன்தாரா வந்தா கூட இதோட கூட்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி சீமான் சொல்லியிருக்காரு.
உண்மைதானே?
உங்க கருத்து?
உண்மைதான் இல்லையா?
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.